ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Chinna marumagal சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடு promo பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா இங்கே கண்மணியும் ஆறுமுகமும் பார்த்தீங்கன்னா தனியாக இங்கே காரில் மண்டபத்துக்கு போகாமல் வேறு எங்கே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா அந்த காரை ஃபாலோ பண்ணினே போகிறாங்க. அங்கே போனாலுமே இங்கே தமிழ் செல்வி அங்கே எதுக்காக இவங்க இது மாதிரி தனியாக இங்கே மண்டபத்துக்கு போகிற வழியில் போகாமல் அங்கே வேற எங்கேயோ போகிறாங்க, இவங்க தனியாக எங்கேனா போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக போகிறாங்களா என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அந்த காரவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு போகிறாங்க எங்கே தமிழ் செல்வியுமே. ஒரு சைடு கருப்பும் அங்கே தாமரையும் பார்த்தீங்கன்னா அங்கே போலீஸையும் கூட்டிக்கிட்டு அங்கே மண்டபத்துக்கு போயிட்டுருக்காங்க. ஏன்னா அங்கே அந்த மாப்பிள்ளை என்ன என்ன தப்பு பண்ணணும் அதெல்லாமே கண்டுபிடிச்சிட்டு அங்கே எல்லாருக்கிட்டையும் உண்மையாக சொல்கிறதுக்கு அந்த மாப்பிள்ளையும் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக அங்கே போலீஸையும் கூட்டிகிட்டு அங்கே ரொம்பவே வேகமாகவும் போயிட்டு இருக்காங்க. எதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க இந்த கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாபுத்திரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா தீவிரமாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு கல்யாணம் நினச்சினாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க தெரிஞ்ச மாப்பிள்ளையை பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், நம்மளும் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்க ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம இந்த கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளோ பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்த்தாவே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே ஈஸ்வரிக்கு பெரிய விடியா பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாங்கமே பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டணி கட்சி ஆளுங்கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மோகனாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே கண்மணி இங்கே ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாகவும் அங்கே சன்னியாசிக்கிட்ட அங்கே சொல்லியிருக்காங்க. சன்னியாசியுமே பார்த்தீங்கன்னா அங்கே 2-3 பேரை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தடக்கு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா மோகனாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாங்கத்துக்கிட்ட இங்கே கண்மணியும் வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு சைடு எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் இங்கே சாபத்திலுமே பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு வழியாக இவங்க எப்படியோ கல்யாணம் நின்று போக போகுது, இங்கே ஈஸ்வரி ரொம்பவே சந்தோஷமாக இருக்கா, ஏதோ கொஞ்ச நேரம் தானே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபத்திரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க இங்கே. ஆனால் என்ன நடக்குதுன்னு சொல்ல முடியாது. இங்கே தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா இங்கே கண்மணியும் ஆறுமுகத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா கண்மணியும் ஆறுமுகமும் பார்த்தீங்கன்னா இந்த முடிவு எடுத்தது தப்பான டிசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா அவங்கள ஃபாலோ பண்ணினே போகிறாங்க. ஆனால் எங்கே போனாங்கன்னே தெரியல. ஆனால் அந்த அவங்க போன ரூட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ் செல்வியும் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ வேறு கூட்டிகிட்டு அங்கே போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சேதுமே பார்த்தீங்கன்னா இன்னும் கண்மணி ஒன்றும் வரலை, அவள் எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கண்மணிக்குமே கால் பண்ணி பார்க்குறாங்க. கண்மணி ஃபோனு இங்கே சுவிட்ச் ஆஃபில் இருக்கிறதுனால எங்கள் சேதுக்கு ரொம்பவே பதட்டமாகவும் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆறுமுகத்துக்கு பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆறுமுகத்துக்கும் பண்ணுறாங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா அங்கே ஆறுமுகம் ஃபோனும் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃப் தான் இருக்குது, இது சம்திங் ராங் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேதுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டமாகவும் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மண்டபத்துலேருந்து கிளம்புறாங்க. கிளம்பி நம்ம போயிட்டு நம்ம செக் பண்ணிட்டு வந்துடலாம் எதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க சேதுவுமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போலீஸுமே பார்த்தீங்கன்னா அங்கே மண்டபத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. ஒரு சைடு கருப்புமே பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ்ச்செல்வி கால் பண்ணி, தமிழ்ச்செல்வி நாங்கள் இங்கே வந்துட்டு இருக்கோம், நீ காலேஜுக்கு போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா இல்லைண்ணா இங்கே கண்மணியும் உங்கள் ஆறுமுகமும் பார்த்தீங்கன்னா வேறு ரூட்டில் போயிட்டுருக்காங்க, நான் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ்ச்செல்வியும் பார்த்தீங்கன்னா அங்கே கருப்பு கிட்ட சொல்கிறாங்க. கருப்புமே பார்த்தீங்கன்னா எதுக்காக அவங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ்ச்செல்வியுமே பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க.
எதுக்காக அவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கும் தெரியலண்ணா, நான் இப்போ அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் போயிட்டுருக்கேன், அவங்கள பார்த்துட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்மணியுமே பார்த்தீங்கன்னா இப்படி போகிறது எங்கள் தமிழ் செல்விக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ் செல்வியுமே பார்த்தீங்கன்னா கருப்பு கட்டு வந்து காலை கட் பண்ணிடுறாங்க. இங்கே சேதுமே ஒரு சைடு இங்கே கண்மணியும் ஆறுமுகமும் எங்கே போனாங்கன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா தடுக்கிட்டு இருக்காங்க. அப்படி தடுக்கிட்டு இருந்தாலுமே போலீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே மண்டபத்துக்குள்ளே வந்துட்டாங்க. வந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த போலீஸை பார்த்ததும் இங்கே ஈஸ்வரிக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. எதுக்காக வந்திருக்காங்க, இவங்களுக்கு எல்லாம் உண்மையும் தெரிஞ்சிருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஈஸ்வரிக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சைடு ரொம்பவே பார்த்தீங்கன்னா பதட்டமாகவும் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ் அங்கே வரவும் உடனே சேதுவும் ராஜாங்கம் போயிட்டு என்னாச்சு, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அங்கே போலீஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சார், இங்கே இவன் இந்த மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா எவ்வளோ 420 வேலை செஞ்சுருக்காங்க தெரியுமா, அங்கே ரெஸ்டாரண்ட்டில் வர பொண்ணுங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அங்கே ரூமில் கேமரா வச்சு தப்பான வீடியோ எடுத்து அவங்கள பிளாக்மெயில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாப்பிள்ளை எல்லாத்துக்கும் உடந்த பார்த்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளை மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் நான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ராஜாங்கத்துக்கு பயங்கர அதிர்ச்சியாகவும் இருக்குது. இது மாதிரி தப்பான வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கத்துக்கு ரொம்பவே கோவமாக இருந்தாலுமே அங்கே அப்படியே ஷாக் ஆகி அப்படியே நின்றுறாரு இங்கே ராஜாங்கமும். உடனே பார்த்தீங்கன்னா அங்கே போலீஸுமே பார்த்தீங்கன்னா அங்கே போய் நிற்கவும் மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா எழுந்து ரொம்பவே அதிர்ச்சியாக நின்றுட்டு இருக்காங்க அவங்க ஃப்ரெண்டெல்லாம் பார்த்ததும். உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸ்வரிக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் அவ்வளோதான் போச்சு போ, எல்லாம் போச்சு, இந்த கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஈஸ்வரிக்கு மயக்கம் போட்டே கீழே விழுந்துடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஈஸ்வரி மயக்கம் போட்டு கீழே விழுந்ததும் உங்கள் மோகனாவும் ராஜாங்கமும் போயிட்டு என்னாச்சு ஈஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஈஸ்வரியை கூட ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே சேதுக்குமே கால் பண்ணி கூப்பிட்றாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஈஸ்வரி சித்தி இங்கே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க, அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அங்கே ஈஸ்வரி சித்தியை பார்த்தீங்கன்னா அங்கே சேது கூட அமுச்சு விட்டுறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலும் கொண்டு போகிறாங்க. அங்கே அவங்க மாப்பிள்ளையும் பார்த்தீங்கன்னா அங்கே போலீஸுமே பார்த்தீங்கன்னா அங்கே அரெஸ்ட் பண்ணுறதுக்காக நின்றுட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே ராஜாங்கமும் பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாமல் அங்கே நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.